செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். அதிதீவிர கனமழையானது தற்பொழுது துவங்க இருக்கிறது. நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களை கொடூரமாக கனமழை வெளுத்து வாங்க போகிறது. என்னென்ன மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்க்க போகிறது, என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட் அண்ட் ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது இன்றே வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களை நாம் நேற்று சொன்னது போலவே இன்றே காலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களை கனமழை பொழிந்தது. அதிகாலை அளவிலே வந்து நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு இருந்துச்சு. ஆனால் விடுமுறை விட்டாங்களா அப்படின்னு வந்து நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வாய்ஸில் கேட்குது. நீங்கள் சொல்கிறது வீடியோ பார்த்துட்டே நினைக்கிறது லீவ் விடலை, அதுதான் வந்து உண்மை. ஏன் லீவ் விடலைன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மழையானது வந்து 6, 6:30 அந்த டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாயிடுச்சு. ஒரு 7 மணி வரைக்கும் அப்படி இப்படி இருந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பார்கள். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து ஒரு மாவட்டங்களுக்கு கூட விடலை. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களாக மழை பொழிவு இருந்தது, ஆனால் விடலை. ஆனால் நாளைக்கு அப்படி இருக்காதுங்க, கண்டிப்பாக சம்பவம் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நேற்றே அலர்ட் கொடுத்துட்டாங்க நாளைக்கு இருக்கும் அப்படின்றத. கிட்டத்தட்ட தமிழகத்தில் முக்கால்வாசி மாவட்டங்களில் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இதனைத் தொடர்ந்து தீபாவளி வரை வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது கொட்டி தீர்க்க போகிறது. தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மழையானது வந்து கொட்டி தீர்க்க போகிறது. குறிப்பிட்ட அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை அலர்ட்டு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும் தமிழகத்தில் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலாக நம்மளுடைய IMD வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட மாவட்டங்கள் எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், நெல்லை, விருதுநகர் மற்றும் சிவகங்கை, திண்டுக்கல், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வடபக்கம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, இதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய திருவண்ணாமலை என வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அந்த மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தான் வந்து டெல்டா பக்கமும் வரும். ஓகேங்களா? ஏன்னா விருதுநகர், ஈரோடு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சேலம் அந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா மழையே இல்லை. நீலகிரி பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ரோ இருக்குது. வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். தமிழகத்தில் முக்கால்வாசி தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. தென் பக்கம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேகங்கள் நகர்ந்து அப்படியே வடதிசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை சம்பவம் இருக்குது. நாளைக்கே வந்து பல மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சம்பவம் கண்டிப்பாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட், வீடியோ பார்த்துருக்க நீங்கள் ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் மழை இருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இன்றைக்கியே விடுமுறை விடல, நாளைக்கு விடுவாங்களா அப்படின்ற மைண்ட் வாய்ஸில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டிஸ் எல்லாருமே நாளைக்கு விடுவாங்க அப்படின்ற நினைக்கிற எல்லா செல்லக்குட்டிஸும் ஆட் கமெண்ட் கொடுங்க. உங்களுடைய ஆட் கமெண்ட்டுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நாளைக்கு சம்பவம் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. மழையும் வந்து பொழிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay students, thank you for வாட்சிங் this video.